வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியில் புதன் சஞ்சாரம் செய்வதால் மிதுனம், சிம்மம், துலாம், மகரம் ஆகிய இந்த 4 ராசிகள் அபரிமிதமான நிதி மேலாண்மை பலன்கள் பெறுவார்கள் மற்றும் அதிர்ஷ்டமான காலமாகவும் நிதி ஆதாயத்தை அறுவடை செய்யும் நேரமாகவும் இருக்கிறது. 2024 மே மாதத்தில் புதன் சஞ்சாரம் நடைபெறுவதால் சில ராசி மக்களுக்கு பெரும் பணப்பலன்கள் கிடைக்கூடும் என்பதற்கான தெளிவான அறிகுறிகளை ராசி கிரகங்கள் கூறுகின்றன. இந்த வலைப்பதிவில் மேஷராசியின் புதன் சஞ்சாரிக்கும் நேரம் மற்றும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிதி பலன்களை பெறும் ராசிகள் தொடர்பான தகவல்களை நாம் பார்ப்போம். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி இந்த மே மாதம் 10ஆம் தேதி 2024 மாலை 6:31:39 நிமிட நேரத்திற்கு நிகழ்கிறது. சோதிடத்தில் புதன் கிரகம் ஒரு புத்திசாலித்தனம் மற்றும் கற்றலின் காரணியாக கருதப்படுகிறது. புதன் ஒரு ராசியில் ஒரு மாதம் தங்கிய பின்னர் தன் நிலையை மாற்றிக்கொள்கிறார். இந்த புதன் சஞ்சாரம் வெவ்வேறு ராசி மக்களுக்கு பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் மேஷராசியில் புதன் சஞ்சாரம் இக்காலத்தில் மிதுனம், சிம்மம், துலாம், மகரம் ஆகிய இந்த 4 ராசிகளின் அபரிமிதமான நிதி பலன்கள் பெறுவார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசி மக்களுக்கு புதன் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் தற்சமயம் 11ஆம் வீட்டில் புதன் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் மக்களுக்கு பெரும் நிதி ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருப்பார். மிதுன ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும். இதனால் மிதுன ராசி மக்களின் ஒட்டுமொத்த ஆதாய பலன் அதிகரிப்பதுடன் தங்களின் கடின உழைப்புக்கு சிறந்த பலனை பெற்றுத்தரக்கூடிய தன்மையில் அவர் செயல்படுவார். மற்றும் அனைத்து வகையான செல்வம் மற்றும் சொத்து பண ஆதாயங்களும் உங்களுக்கு இந்த காலத்தில் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்டுவதற்குண்டான சூழல் இருக்கிறது என்பதை நீங்கள் எதிர்பார்த்து செயல்படலாம். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுடைய 2வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் இப்போது 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி மக்களுக்கு மகத்தான வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் பணப்புழக்கம் இவர்களிடம் நன்றாக இருக்கும். மேலும் இவர்கள் தங்கள் செலவுகளை சாமர்த்தியமாக நிர்வகிக்க முடியும், பணத்தையும் சேமிக்க முடியும். இதனால் சிம்மராசி மக்களுக்கு நிறைய சேமிப்புகளை ஏற்படுத்தி அவர்களை நல்லதொரு செல்வந்தராக்க முடியும். முன்பை விட அதிக பணத்தை இவர்களால் சேமித்து நலமுடன் வாழவும், அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனதில் சந்தோஷமும் பிறக்கும்.
அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு 9 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் இப்போது 7வது வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் துலாம் ராசி மக்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் மூலம் நிதி ஆதாயங்கள் அதிகமாக வெற்றி பெறவரும் வாங்குவதற்குண்டான அறிகுறிகள் தெரிகின்றன. இது தவிர இந்த துலாம் ராசி மக்கள் தங்கள் பணியிடத்தில் பெரும் நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்கள் துலாம் ராசி மக்கள் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தால் மற்றும் ட்ரேடிங் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இதனால் துலாம் ராசி மக்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார நிதி நிலைமை பலப்படுத்தப்பட்டு மேன்மை பெறும் என்று கூறலாம். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு 6 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் தற்சமயம் 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். இது மகர ராசி மக்களின் நிலையான நிதி நிலைமையை ஏற்படுத்தும் மற்றும் இவர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்களின் பெரும் லாபத்தை ஈட்ட முடியும். இந்த புதன் சஞ்சாரத்தின் போது பல்வேறு முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும் சூழலை இவர்கள் எதிர்பார்க்கலாம். உங்களின் பணியிடத்தில் தங்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இவர்கள் செய்யும் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் உங்களை அந்த லாபங்கள் திருப்திப்படுத்தும். சம்பாதிப்பதை தவிர இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நல்ல தொகையை சேமிக்க முடியும். இதனால் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இதுகார நீங்கள் போட்ட திட்டங்கள் யாவும் வெற்றி பெற்று நலமுடன் உங்களுடைய சமூக வாழ்க்கை பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.